ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlog. குட்டி கிருஷ்ணர் இதோ இருக்காரு, பெரிய கிருஷ்ணர் நாதான்.
<laughs>
எங்க வீட்ல என்ன நடக்க போகுதுன்னா கிருஷ்ணர் ஜெயந்தி.
என்ன நடக்க போகுது? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம், அதுக்கு அப்பா முறுக்கு அதிரசம் வாங்கிட்டு வரணும்.
ஆ
அது இன்னும் வாங்கிட்டு வராம சட்டையே போடாம ஜிங்கு ஜிக்கான்னு உட்கார்ந்து இருக்காரு. போய் வாங்கிட்டு வாப்பா.
<laughs> போறேன்ப்பா. நீ மட்டும் சட்டை போடாம இருக்கல, நானும் அப்படிதான் இருப்பேன். <laughs> ஆமா, கிருஷ்ணர் இப்படிதான் இருப்பாரு.
கிருஷ்ணர் அப்படிதான் இருப்பாரு.
இங்க பாருங்க குட்டி கிருஷ்ணன் அலப்பறைய.
குட்டி கிருஷ்ணரே ட்ரெஸ் போட்டிருக்காரு.
ஆமா, குட்டி கிருஷ்ணா, குட்டி கிருஷ்ணா.
ட்ரெஸ் போடு.
ஓகே.
குட்டி கிருஷ்ணர் புல்லாங்குழல மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்காரு.
Oh okay okay okay.
இங்க பாத்தீங்களா என்னோடது
துரு.
ஃப்ளூட் இது பேர் தான் வருண். இது பேர் என்ன?
பானும் காவாலியில இது இப்படி ஒருத்தன் பண்ணிட்டு தூக்கி வீசி வந்துடுங்கடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான்.
ஓ ஓ ஓகே.
இது மாதிரி தான் இதுதான் வச்சிருப்பாங்க கையில.
ஆமா ஆமா, Correct correct correct. So இவனுங்க பண்ற அட்ராசிட்டிஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஆக்சுவலாக ட்ரெஸ் பண்றதுக்கு முன்னாடி பார்த்துருக்கணும். அவ்வளோ அட்ராசிட்டி பண்ணிட்டு இருந்தானுங்க. இவனுங்களுக்கு பொட்டு வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. அதுவும் இந்த வாண்டுக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப போதும் போதும் ஆயிடுச்சு.
ஆமா, வச்சு அழைச்சு.
இங்க பாருங்க பொட்டு
ஆமா ஆமா ஆமா. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஃபன்லாம் பண்றானுங்கன்னு பார்க்கலாம்.
குரு ஆதித்யா தங்க பிள்ளை.
ஏய், கிருஷ்ணர் வந்துட்டாரா? ரெண்டு கிருஷ்ணர் வந்துட்டாரா?
நடப்பா.
நட நட. Very good, super.
கிருஷ்ணர் கால். கிருஷ்ண
அவனுங்களை நடக்க சொன்னோன்னா அவ்வளவுதான், ரிட்டர்ன் வந்துருவானுங்க.
வீடியோ எடுக்கிறது யார் தெரியுமா? வருண் கிருஷ்ணன். ஆக்சுவலாக வந்து பிரியங்கா வந்து உள்ள சின்னவனை தூங்க வச்சுட்டு இருக்கிறா. அவன் முழிச்சு வந்தான் அப்படின்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதனால நம்ம வருண் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறான். வருண்.
அழகா ஆட்டாம எடுக்கிறாங்கல்ல.
ஆமா ஆமா.
எப்பவுமே வாசல்ல கோலம் போடுவாங்க. ஸோ இன்னைக்கு கோலம் பின்னாடி வருண் போட ஆரம்பிச்சிட்டான்.
தாமரை போல தான் போடுவேன்.
தாமரை கோலம். மாமா உங்க கை அற்புதம் பண்ணிருச்சு. ஏ
அவ்வளோதான், பூ முடிஞ்சது.
எப்பட்றா?
போன வாட்டி துரு வந்து ரொம்ப குட்டியா இருந்தான், 3 months baby. அதனால சொல்ற பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்தான். இப்போ 1 year 3 months ஆனனால ரொம்ப ஆமா, ஓவர் நாட்டி பாய் ஆயிட்டான்.
ரொம்ப அடங்கா பிடாரி ஆயிட்டான். ஆமாம். இந்த டைம் ஸ்வீட் வந்து வீட்டிலேயே செய்கிறோம். சக்கரை பொங்கல் செய்கிறோம். குட்டி கிருஷ்ணன் தூங்கிட்டு அவன் மேலேயே படுத்திருக்காரு.
ஆமா
திரு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. சொல்ல மாட்டான், தூக்கத்தில் இருக்கான்.
ஆமா, இந்த வருண் பையன் எழுப்பி விட்டுட்டான்.
அவன் கோவத்தில் உட்காந்துருக்கான்.
ஆமா.
டிவி ஆஃப் பண்ணி விட்டு வந்துட்டேன். சக்கரை பொங்கல் ரெடி ஆகுது. ரெடி ஆகட்டும், வரோம். பொங்கலோ பொங்கல் ஃபங்க்ஷன் மாதிரி கொண்டாடிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன ஃபங்க்ஷன் தெரியுமா?
இல்ல, ஏதோ ஸ்வீட் செய்யணும். எனக்கு தெரிஞ்சது சக்கரை பொங்கல். ஸோ சக்கரை பொங்கல் செய்யலாம்.
இன்னைக்கு பொங்கல் நினைச்சு பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கா. பித்தளை பானையில பொங்கல் வச்சு.
இல்ல இல்ல, நிறைய பேர் வந்து நான் சமைக்கவே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சக்கரை பொங்கல்லாம் தெரியும்.
உண்மைதானே?
அட பாவி, சக்கரை பொங்கல்லாம் தெரியும்.
பாடுறா.
உலக்கை எடுத்து உள்ளங்கையில் வைக்கவும்.
வச்சுட்டேன் வச்சுட்டேன். அடுத்து
மாங்கு மாங்கு என்று குத்தும். டங்கு டக்குரு டங்கு டக்குரு.
டெங்கு டெங்குடி டெங்கு டெங்கு.
என்ன உடையவே மாட்டேங்குது.
உடைய
என்னடா அது,
சீக்கிரம்.
என்னடா அது, கல்லு குடையாது கத்தி குடையுது எப்படி?
வெல்லம் லைட்டா உருகி இருக்கு.
ஆ ஓ,
இப்போ உருகின வெல்லத்தை சீச்சு போடணும்.
இதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. ஆனா சக்கரை பொங்கல்னா அது பெருமாள் கோயில்ல கொடுக்குற சக்கரை பொங்கல் தாயா. அப்படியே நாக்குல உருகும்ல.
ஆமா
ஆ பாய்ப்பா பாய்ப்பா. அவன் இப்பதான் பேக் டு ஃபார்ம் ஆயிருக்கான் துரு.
ஆமா ஆமா.
ஆமா
சாமிக்கெல்லாம் பூ வச்சாச்சு. சாமி ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு.
சரிடி சரிடி. துரு சாமி எப்படிப்பா கும்பிடுவ? ஓ சரிடி பட்டு. ஏய் இப்ப பொங்கல் கரெக்ட் ஆயிடுச்சுப்பா. சாமிக்கு பிரசாதம் ரெடி ஆயிடுத்து.
வருங்குட்டி வாங்க. Very good. துரு பிஸியாக இருக்கான் ஆப்பிள் சாப்பிட்றதுல. அதனால நாங்கள் வருணை வச்சு ஃபுல் ப்ராசஸும் பண்ணுறோம்.
புது ஹோட்டலுக்கு
ஜென்மாஷ்டமி அப்படியே ஹோட்டலில் வந்து நைட் டின்னர் முடிச்சிட்டோம்.
புது ஹோட்டலுக்கு நாங்க வந்திருக்கோம். ஆனா இது சின்ன ஹோட்டல் தான், பெரிய ஹோட்டலு. அன்னைக்கு ஒரு பெரிய ஹோட்டல் போனோம், அது மாதிரி தான் இது இருந்துச்சு. ஆனா இது குட்டி ஹோட்டல், அது பெரிய ஹோட்டல்.
நம்மளுக்கு இந்த ஹோட்டலே போதும்பா.
ஃபைவ் மார்க் எழுதி இருக்கு மேல.
நீங்க
4 5 மார்க்.
ஓ
நைட்டு டின்னர் ஹோட்டல்லையே சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அண்டன்ஸ்ல இன்னொரு டிங் டிங் பிளாக்ல மீட் பண்ற வரைக்கும் bye from Reality Couple vlogs. Bye bye.
Bye.